இன்றைக்கு இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, மண்டதீவில் வந்திருக்கிறோம். மண்டதீவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அட்டை வளர்ப்பு. அட்டை வளர்ப்பை பற்றி ஒரு ஐயா வந்து எங்களை சந்தித்து கதைச்ச பொழுது ஐயா சொன்னார். தான் அப்போ ஐயா என்ன சொன்னாருண்டா, தான் வந்து மன்னர் இருக்கிறது, தான் இங்கே வந்து வேலைக்கு தான் நிற்கிறேன், தான் வந்து அவர் அட்டை பண்ணை அட்டை பண்ணையை பார்க்குறேன்னு சொல்லியிருந்தார். அப்போ நாங்களும் கேட்டிருந்தோம், ஐயா ஒரு வீடியோ ஒன்று செய்வோமாண்டு. ஐயா ஓகே, அதுக்கு என்னாண்டு வந்துட்டார். இப்போ அந்த ஐயாவோட நாங்கள் என்ன மாதிரி ஐயா கஷ்டப்படுறார், இந்த அதாவது வந்து இந்த கடல் சைட்டில் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார் என்றெல்லாம் பார்ப்போம், விவரமாக பார்ப்போம். ஐயாவோட இது சம்பந்தமான கதையை நாங்கள் கதைப்போம். சரி, ஓகே ஐயா. நாங்கள் வந்து அந்த ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, இந்த கடல் பற்றி சொல்லுங்கள், இந்த அட்டை வளர்ப்பை பற்றி சொல்லுங்கள்.
என்ன என்ன சொல்றீங்க, என்ன மாதிரி?
நாங்களும் இப்போ இது முதல் அடை சுற்றி அடைக்கணும், டேங்கி மாதிரி அடைக்கணும், சுற்றி மாதிரி
ஆ ஆ உள்ள
நெட் இறக்குறது உள்ளு.
ஆ அதுக்கு தண்ணி கொடு.
ஓ தண்ணி கட்டி அதுக்கு தண்ணியை கட்டு நெட்டை கவனிக்க சரியாமல் இல்லை வழியாக ஏறி கட்டுற நெட்டு தண்ணி
ஆ ஆ ஆ
தண்ணியில் வழியாக ஏறி கட்டி போகும்.
ஹலோ.
அதுக்கு பிறகு தான்
ஆ
ஓ போனது அறுவை நாங்கள் ஒரு நாளைக்கு நூறு அட்டை, ஐம்பது அட்டை, இருபத்தெட்டு அட்டை
அப்படி நிறைய மாதிரி.
ஓ நிறைய கொண்டாந்து தருவாங்க. அதை நாங்கள் சேர்த்து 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 இந்த டங்கி தொட்டிக்கிட்ட போடுவோம்.
ஆ இதுக்காண்டி
ஓ அப்படி ஒரு ஐயாயிரம் மட்டும் மட்டும் ஐயாயிரம் மட்டும் மட்டும் ஒரு டங்கி
ஐயாயிரம் நிற்குதோ? இப்போ இதுக்குள்ள இப்போ ஃபுல்லாக எத்தனை ஆட்டை நிற்கிறாங்க?
இருக்கிற எல்லாம் ஒரு
ரெண்டாயிரம் ஆட்டை நிற்கும். என்ன மாதிரி இதுக்கு சாப்பாடு ரெண்டு
சாப்பாடு ஒன்றும் இல்லையா இதுக்கு?
நீங்கள் போட தேவையில்லையோ?
நாங்கள் ஒன்றும் சாப்பாடு போடுறது இல்லை.
கடல் பாசியெல்லாம் அப்படியா?
இதுக்கு தான்
அது தனியாக அந்த களி தான் சாப்பிடும். களியே சாப்பிட்டு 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 ஓ வளரணும்.
இதுக்கே தான். ஆ
அதான் இப்போ நாங்கள் இப்போ போட்டோம்னா இப்போ இப்போ ஆறாம் மாதம் போட்டோம்ட்டாங்க.
ஆ எத்தனை மாசத்துல எடுப்பீங்க?
அப்படியே ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி மட்டும்தான் நாங்கள் பிடிக்கணும்.
பிப்ரவரி தான் பிடிக்கலாமே நீ.
எட்டு மாதம் செல்லும்.
இது பிடிச்சாங்க வெளிநாட்டுக்கு அப்படி ஏற்றுனீங்களா? இல்லை
இல்லை, எங்களுக்கு வியாபாரி மாதிரி வருவாங்க.
ஆ அதை கொண்டு வரும்.
ஓ வியாபாரி மாதிரி வந்து அப்படியே வந்து அப்படியே அட்டை எண்ணி எடுப்பாங்க.
ஆ எண்ணி எடுத்து
அட்டை எவ்வளோ?
ஒரே ஆளே ஃபுல்லாக
ஓ ஒரு அட்டை கணக்கு
ஆ ஆ
ஆயிரம்னா ஆயிரம், ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரம் ஒரு அட்டை. அந்த மாதிரி எடுத்து அவரை எடுத்து கொண்டு போவார்.
அவங்க அங்கே வெளியில் வெளியில் சப்ளை பண்ணுவாங்க.
ஓ இது எங்கடா அட்டை எடுத்து முடிய மட்டும் அவ்வளோத்தையும் அவரே எடுப்பார்.
அவரே எடுப்பாரோ?
ஓ
இப்போ உங்களுக்கு செலவுகள் என்ன மாதிரி இதுக்கு?
இல்லாதவங்க இப்படித்தான் காவல் சம்பளம்.
சம்பளங்கள் சம்பளத்துக்கு யாரு?
ஓ சம்பளத்துக்கு தான்.
நீங்கள் இதுக்கான இருக்கிறீங்க?
ஓ நான் இதுக்காக இருக்கேன்.
ரெண்டு இடம்
இரவு பகல் இருக்க.
ஓ இது இரவும் பகலும் இருக்கேன்.
ரெண்டு இடம் இருக்கு. அதுவும் கூட
ஓ அது மேடம்
உங்களோட சொந்த இடம் எது ஐயா?
நான் சொந்த இடம் வாங்கியா நான்
அண்ணா
மன்னர். இது ஆ
மன்னார் பெரிய கப்பல்
இங்கே இருக்கிறீங்க.
ஓ இங்கே காவலுக்காக வந்து நிற்கிறேன்.
காவலுக்கு இந்த சாப்பாடு எல்லாமே உங்களோட.
எந்த லாத்துக்கு வளரும்?
ஓ, மூணு நேரம் சாப்பாடு அவே தரணும்.
எந்த லாத்துக்கு
ஆ, இது வேற ஒரு ஆள்.
ஓ, சொந்தக்கார ஆள் பேர்.
ஆஹா,
சாப்பாடு மூணு நேரம் எனக்கு இங்கே வரும்.
வேறமா?
ஓ, மற்ற தேத்திரி சிலவுகள் அது அது சாப்பாடு
ஆ
அதான் தெரியும்.
சரி.
பட் எந்த லாத்துக்கு வளரும் கடைசி?
ஒரு ஒரு கிலோ மட்டும்
ஒரு கிலோ
ஒரு கிலோ மட்டும் வளரும். ரெண்டு மாதத்துக்குலாம் வளரும் அவ்வளோ.
பத்து மாசமா
இதுக்கெல்லாம் நிற்கிது உங்க புள்ள.
ஓ, இதுதான் இல்லை எனக்கு.
அட்டை என்ன மாதிரி எங்க இருந்து அப்படி வேண்டுறீங்க? எங்க இருந்து பிடிக்கிற நீங்க?
அதான் இந்த ஆட்கள் வந்து குடும்பம் இருக்குது.
வேறையாக கொண்டு வந்து கொடுக்குறவையா?
ஆ
அப்போ ஐயா அவர் விலைக்கு வாங்கி
அதே கடலுக்கு இறங்கி சுரி ஓடி அட்டையை பிடிச்சி போனால் தருவிடும்.
ஆ
அப்போ நாங்கள் ஒரு விலையை வச்சு அவங்களுக்கு கொடுத்தா சின்ன அட்டையை எடுத்து இதை எடுத்து விலையை வச்சு வச்சு வாங்கி வாங்கி கொடுக்குறது.
வாங்கி வாங்கி போடுங்க.
இப்போ நமக்கு தெரிந்தால் டங்கி ஒரு தொட்டிக்கு ஐயாயிரம் மட்டும் போடலாம் அப்படின்னா அதுக்கு வளரும்.
அப்படியோ
எல்லாமே அந்த ஐயாயிரம் அட்டை தான் அதுக்குள்ள விடுறோம். அதுக்கு கூடுதலாக விடுறேன். அதே டங்கி வந்து
உங்களுக்கு இதை படுக்கிறதுக்கு ஒன்றும் பயம் இல்லையா? கல்லர் வராங்க
இதுக்கு என்ன பயம்? எல்லாம் நம்ம ஊர் தானே.
ஒரு ஐயா
நம்ம ஒரு குளிர் வேலை அது வேலை.
கல்லராக்கள் அப்படி வந்தா உங்களோட அப்படி ஒன்றும் வாரலையோ?
கள்ள பாரம் தான் வர வசதி இல்லை. கேட்டால் எல்லா பக்கமும் கேமரா போட்டு இருக்கு,
ஒரு கேமரா
சுத்த வர கேமரா என்னய்யா?
சுற்றி கேமரா போட்டு இருக்கு. அவே அங்கே வீட்டை இருந்து கூட பார்ப்பிடும், வீட்டை இருந்து கூட இங்கே பார்ப்பிடும்.
இந்த பாருங்க, அந்த இடத்துல கேமரா இருக்கு.
என்ன கேமரா அப்படியே தான்.
வீட்டை இருந்து இதுக்கு ஓனர் வீட்டை இருந்து பாப்பார்.
ஆ அவர் ஃபுல்லாக பார்ப்பார்.
ஓ பாப்பா, அப்படியே தான் அவசரம் பண்ணால் நம்ம கோல் பண்ணால் நம்ம வெளியில் இறங்க தேவையில்லை.
ஆ
அப்படியே டக்காண்டு கார்லையோ வேன்லையோ.
ஆ அவர் அறிவு நம்மளோட.
ஓ, அந்த பக்கத்துலானே.
இங்கேயே வந்துரு.
ஆ அங்கே அங்கெல்லாம் நிற்கணும்.
ஆ
ஓ, நான் சக்தி வந்து வந்துருவாங்க. இப்போ போன முறை அவருக்கு கல்லர் பாஞ்சு டக்காண்டு கோல் பண்ணி சொல்லிட்டு வந்து வளைச்சி பிடிச்சி விடணும்.
ஆ இதுக்கு அப்ப கல்லர் தாங்கிட்டாங்க.
வந்தவர் ஆ
ஓ, அந்த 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 அதுக்குள்ள பாஞ்சு.
ஆஹா.
ஓ, அப்போ வந்து தப்பி போயிடாரு.
வந்து போகல
தப்பி போயிடாரு. எங்களை ஓடிக்க மாட்டோம்.
ஓ,
போட மாட்டானா?
நான் கோல் பண்ணி சத்தம் இருக்கா, அவன் அதால வந்துருக்கணும்.
இதுக்கு வந்து தங்குது.
அது சரி.
வந்து அங்கால போய் தான் கடல் போனால் இது ஒரு வழி தான் இருக்கு.
ஒரு பாதை தானே.
இந்த வழியாக தான் போகணும், இதால போய்க்கொள்ள மாட்டோம்.
ஓகே.
அதனால கல்ல லேசுகளை வர மாட்டாங்க.
ம்.
இப்படித்தான் இந்த தெரியாதா இல்லை தூள் அடிக்கிறவங்க, கஞ்சா குடிக்கிறவன் அவனவன் தான் இந்த கலவுக்கு வர.
அவங்க அவங்க
நல்ல மனுஷன் வர மாட்டான், நல்ல மனுஷங்க வர மாட்டாங்க.
இதுக்கு அப்படி வராங்க. நல்ல மனுஷர் வரான்டா இதுக்கு கஷ்டம்.
அவனை வந்து அந்த தெரியாத கஞ்சா குடிக்க ரோல் குடிக்க காசு இல்லைன்றவனே என்னட்டாலும் உனக்கு இருந்தாலே வேணும்.
வாங்க செய்ய
அது சரி.
அப்படியே வந்து கலவரத்து கூட போகிறதுக்கு வரேன். அப்படியே வந்து அதை மாட்டிட்டாங்கல்ல, நல்ல அடி, சரியான அடி
அடிக்கலையா? அடிக்கல.
அடிச்சு பொலிசுல தான்.
அடிச்சு போலீஸில் கொடுத்தது.
நான் போலீஸ்லாம் கொடுத்தேன்.
உங்களோட இப்ப இவர் தான் காவல்.
காவலுக்கு ஐயா தான்
இவர் மட்டும் இல்லை, இந்த இருக்கிற இந்த ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
சரியா? அங்கே வலிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரியான வைக்கல.
ஒருத்தர் வரையில வந்தா கூட நம்ம நாங்கள் லைட் அடிச்சு பார்க்கலாம்.
வைக்கிறேன்னா உங்களுக்கு ஐயா வைக்க இல்லையோ?
வெயிலன்னா உங்க வீடு அப்படி வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஓகே இல்லையோ?
வைக்க வேணும். எந்த நேரம் குளிர்ச்சியாக தான் இருக்கும்.
குளிர்ச்சியா தான்.
அப்படியான
ஏன்னா சுற்றி ஜன்னல் இருக்கு.
ஆஹா.
ஜன்னல் திறந்தா எல்லாம் காற்று
இரவுல என்ன மாதிரி ஐயா அந்த குளிர்வல்?
ஒரே இப்போ காற்று அடிக்கிற பக்கம் பார்த்து ஜன்னல் சாத்தி.
ராத்திரி
ஆ
இந்த காற்று அடிக்கிற இந்த காற்று உள்ள வராது.
மூடி.
இந்த காற்று அடிச்சு அங்கால கதவை ஜன்னல் இருக்கு, அதை மூடி போடும்.
சரி.
அந்த மறுபக்கம் திறந்துருக்கும். இந்த காற்று அடிச்சா இங்கே ஜன்னல் இருக்கு, போடும்.
இருக்கு.
அது இங்கே திறந்துருக்கும். அந்த காற்று அடிச்சு அங்கால ஜன்னல் இருக்கு, அதை போட்டுவோம். மற்ற கதவெல்லாம் திறந்துருக்கும்.
தனியாக தான் நமக்கு படுக்கிற நீ
ஓ இல்லை, ரெண்டு பேர் இருக்கு.
ஆஹா.
ஆறு மணிக்கு ஒரு ஆள் வருவாங்க.
ஆறு மணிக்கு உங்களோட ஒரு ஆள் ஜாயின்.
நைட்டுக்கு வர ரெண்டு பேரும் தான் நிற்கிறேன் நீங்க.
ஓ நைட்டு. ஓ
இப்போ அது என்ன மாதிரி ஐயா அதில் நிற்கிற போட்டெல்லாம் வேண்டாம் உங்களுடைய
இது மச்சா பச்சை
தொழிலுக்கு போகிறாங்களா ஆளுக்கு?
நாலு நாடுக்கு போகிறாங்க. இப்படி அஞ்சு மணிக்கு வருவாங்க. மணிக்கு
சரியா.
மணி அஞ்சு மணிக்கு வந்து இதால் முடிச்சு இதால தான் போவாங்க.
ஆ, இதால தான் பாதை இருக்கு என்ன?
ஓ அதனால பாருங்க, இதால போவாங்க.
நல்லாவே இருக்கு.
சரியான லைட்டுகளோட
இயற்கை என்று இயற்கைன்றது ஒரு அழகு தானே.
எனக்கு அழகா பார்க்கவே என்ன நீட்டாக இருக்கு. ஆனால் சரியான வெயில் நேரம் தான் வந்துட்டு வீடியோ எடுத்து ஏன் வந்து பார்க்கலாம் முன்னுக்கு இப்போ நான் போகலாம்
உங்களோட கணிசன் நல்லா தான்.
ப்ரோ. வாட்டா விட்டுட்டு வாங்க.
ஓ வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாவோட கதைச்சிருப்போம். ஐயா வந்து உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு காட்ட கூட்டிக்கொண்டு போறார். எங்களுக்கு உள்ளுக்கு முன்ன போற ஆள் பாருங்க, ஜஸ்னா தமிழன் போறார். நல்ல தண்ணிக்கால தான் போறார். ஆளுங்க துடமட்டத்துக்கே தண்ணி நிக்குது.
வாங்க ப்ரோ கிட்ட
ஓ நீங்க போங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் ஐயா அவங்க போகிறோம், நாங்கள் பின்னாலாம் போக போகிறோம்.
ஜஸ்னா தமிழன்ட காய்ச்சிட்டே பாருங்க.
ஜீன்ஸ்
ஜீன்ஸ் வந்து ஃபுல்லா நனைஞ்சிட்டு இப்ப அவர் என்னட்ட தாரார் அவர்கிட்ட வீடியோ எடுக்க சொல்லு.
அவர் இவர்கிட்ட கொடுத்துதான் வீடியோ வாங்கணும்.
ஜஸ்னா தமிழன் தெரியும் தான் கொஞ்சம் இந்த தண்ணியலுக்கு நடந்தா.
இல்லை இது நடக்கும் உங்களோட வீடியோ.
ஆ குறுக்க நெட்வொர்க் அப்படி இருக்கு என்ன. ஐயா வந்து இதுக்குதான் ஐயாண்ட வாழ்க்கையை கழிச்சோன்னு இருக்கிறார்.
அந்த வாழ்க்கையே இதுக்குல்ல
அண்டண்டாரம்
அந்த
இருப்பிடம் இதுதான்.
என்ன போறீங்க?
இதுக்கு நீந்தினா ஒரு ஜஸ்னா தமிழனை பாருங்க.
நிறைய நிறைஞ்சு வந்து
இந்த அதுல டான்ஸ் பழகின மக்கள்.
ப்ரோ வாங்க மேலே ஏறுவோம்.
இந்த யாழ்ப்பாணத்து பொடிகளுக்கு ஃபுல்லாவே கவனம் ப்ரோ. ஜஸ்னா தமிழன் சரியான உடம்பு தானே, பழகிய லுக்கிலும் பார்த்து நல்லா இருக்கு.
ஏற மாட்டேன். எப்படி இருக்குது?
இந்த அப்படிங்க நம்ம வீடியோ ஸ்டாப் பண்ணல.
தேவையில்லை ப்ரோ. வந்துட்டோம்.
இப்ப ஐயா அந்த வீட்டுக்குள்ள ஏறிக்கொண்டு இருக்கிறோம்.
தமிழன் வாரார் கடலுக்கு அலைகிறான்.
ஐயா நம்ம உடுப்ப ஏறிட்டோம் மேல.
பாருங்க என்னவா இருக்குன்ற உண்மையிலேயே இதுல நிக்க எங்களுக்கு பயமா இருக்கு இதுல நிக்க முதல்ல.
பார்க்கவே என்ன அழகா இருக்குன்னு பாருங்க. பயமா தான் இருக்கு. மேல மேல ஐயா தானே சுத்தி போகலாமே,
ஆனா
ஓ ஓ
இங்கே போகலாம் தானே?
ஐயா வந்து இதுக்கு தான் அவர்கிட்ட இரவு பகல் எல்லாத்தையும் இதுக்கு தான் கழிக்கிறார்.
இல்லை ஐயா ஃபுல்லாவே இருக்கலாம், இந்த காலத்துக்கு நடையிலாம்
ஆஹ் உள்ளுக்கு இப்படி எல்லாம் செட்டப் இருக்கு என்ன ஐயா?
அதுல இருக்குது. இந்த
இதே மாதிரி தான் அங்காலையும் ஒரு வீடு இருக்கு ஐயாக்கு.
நல்ல அழகாவே இருக்கிறேன்.
ம்
சரியா நனைஞ்சுதான் போட்டோம்.
சரியா நினைஞ்சிட்டோம். ஆனா இதுல நிக்க முக்கியம் பயமா இருக்கு. ஐயா என்னன்னு இதுக்குள்ளால வந்து அங்கால எல்லாம் போய் மேல வந்து இருக்கிறாரோ தெரியல.
ஐயா நடப்பு
ஓ இதான் சேர்த்து வச்சு குடிக்கிறேனா?
இதுலையா
ஆஹ் நல்ல செட்டப் என்ன ப்ரோ?
ஆ
ஐயா? நான் ஈர காலையோட வந்து நினைக்கிறேன், பிரச்சனை இல்லையா?
டென்ஷன் இல்லை.
ஐயா அந்த தண்ணிக்கு ஐயா அந்த உடுப்புகள்
ஐயா மன்னார்ல இருந்து ரேடியோ பட்டி எல்லாம் இருக்கு.
ஃபுல்லாவே வச்சிருக்கிறாங்க.
டிவி இருக்கா ஐயா?
டிவி
கரண்ட் வசதி எல்லாம் இருக்கு. ஆனா இரவு வந்து ஐயா ஒரு காலத்துல தண்ணி வத்தும் அப்படியோ
அறுபதுக்கு அறுபது ஒரு கொட்டை வந்து தண்ணி இருக்காங்க.
பருவங்களுக்கு வத்தும் அப்படி என்ன தண்ணி இருக்கா என்ன? இது வந்து அந்த என்னன்னு சொல்ற ஒரு இதான இதுதான் என்ன கடல் என்னன்னு
ஃபுல்லா
நீர் நீரோட்டம் நீரோட்டம்
சொல்றது? ம் நீரோட்டம். அதான் அந்த அந்த இடத்துல தண்ணி இப்ப கூடினது என்ன?
பின்னரம் வேணா தண்ணி கூட கொஞ்சம் பிறகு குறைஞ்சிடும்.
அது சும்மா நார்மலாவே இருக்கு. நாங்க படிச்சு நாங்கள் தானே அந்த ஆ
விடிய மூணு மணி நாலு மணி ஆக தண்ணி எல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிடும். குறைஞ்சி இந்த படம் வந்துடும்.
அந்த நயினாதீவுக்கு அப்படித்தானே. நயினாதீவு பின்னேரத்துல போனா நல்ல தண்ணி நிற்கும்படியே அவ்வளோ தண்ணி உறவா இருக்கும்.
போயிருக்கிறீங்களா? அப்ப
நயினாதீவு என்ன ப்ரோ நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க?
இறங்குவோம் மேல
ஓ நீங்க இதை தந்துட்டு வராங்க இதுவள உளுத்தாம நீங்க.
பிடிப்பீங்களே ஐயா?
ஓ
ஐயா டக்குன்னு இறங்கி விடார். நிறைய எதிரான வீர
ஐயா நீங்க எடுத்தால் நீங்கள் வந்து உடம்பும் தானே கூட நடக்க மாட்டீங்களா?
இறங்க மாட்டீங்களே, எடுக்கிறீங்களே,
என்ன நீங்க இறங்குறத எடுக்கத்தானே ப்ரோ.
இறங்கட்டு. நீங்க
ஐயா பாருங்க முக்கியம்
ஐயா வழியா காட்டுங்க எப்படி இருக்கிற.
ஐயா வீடியோ எடுத்து பழகுறாரு. ஒரு யூடியூப் சேனல் ஒன்று திறப்போம்னு பாக்குறாரு. என்ன ஐயா?
ஆமாம்.
ஐயா பாருங்க எப்படி இருக்கிறாரு. எஸ் தமிழ் யூடியூப்ல ஐயாட்ட கொடுக்குறோம்
ஐயா கொடுத்துருக்குறோம், எடுத்து நிக்கிறேன் ஐயா.
கொடுத்துருக்குறோம். என்ன என்ன சொல்றீங்க தமிழன்?
ஐயா தானே நீ இதுக்கு ஓனர்.
என்னோட வீடியோ எடுக்க
ஐயா எடுப்பு பாத்தீங்களா? தமிழன் விழுந்தொழும்பி வீடியோ எடுக்க மாட்டேன் தெரிகிறார். வீடியோ எடுக்க மாட்டார் அவர். டிக்டாக்கு தானே அவர் சரி.
சரியா விழுந்து மீங்க ஷர்ட்டுகள் ஜீன்ஸ் ஃபுல்லாக நினைஞ்சு போய் நிற்கிறோம்.
கவலையா இருக்கு.
ஐயா வீடியோ போட்டுட்டேன்.
போட்டு கொடுத்த நான் ஐயாக்கு.
ஐயா வீடியோ இருக்கா வின்கமனால காட்டு. இல்லை ஐயா நீங்கள் எடுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்ன சொல்றீங்க? ஐயாட்ட வந்தா எடுக்கலாம் நீங்கள். என்ன ப்ரோ, ரெண்டா ரெண்டாம் மாதம் தான் முடியும்.
வந்தா எடுக்கலாம், நல்ல இடம்
என்ன ரெண்டாம் மாதம் வந்தா
முடியும். அதுக்கிடையில ஐயாண்ட டேட்டுக்கா நல்ல வெளிநாட்டுக்காரரும் பொருள்ல இருந்து எல்லாம் வந்திருப்பாங்க.
கிளம்பு கூட ஆக்கலாம் தெரியும். எல்லாருக்கும் வாங்கி எல்லாரும் தெரியும்.
வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. போலீஸ்காரன்லாம் வந்து காலை நேரமாக கிடப்பாங்க.
இதுக்கு
போலீஸ் என்ன ஐயா, எனக்கு ஒரு கனகாலம் ஒரு டவுட் ஐயா.
வேற கேட்க வர
இந்த இடத்துக்கு வந்து இப்ப தப்பான இதுல ஏதாவது நடக்கிறதா
எல்லாம் இருக்குதான்.
இது
இருக்கானே?
தப்பானது ஃபுல்லாவே இடங்கள் அப்படித்தான்.
சாகசம்தான், எல்லாம் சாகசம்தான்.
ஏனண்டா ஐயா இப்ப
இங்க அப்ப வேற வந்து சிவத்தை வெகுவாவில் வந்துட்டு தான் நிற்கிற போல இருக்கு.
அந்த சிவப்பு வேவோல தெரிஞ்சா கொஞ்சம் இப்போ கஷ்டம் ஐயா.
இஞ்சால பக்கம் எடுத்து பாருங்க. நல்லா இஞ்சால கேமராமேன் நீங்கள் இஞ்சால எடுத்தீங்கன்னா தான் பெரிய தான்.
அந்த வேவோக்காரனை பாருங்க. ஆ சரி என்ன
சரி அண்ணன் மரியாதை எல்லாம் கொடுக்குறீங்க என்ன ஐயா?
இல்ல நீங்க பெரிய ஆள் தானே என்ன?
அன்னைக்கு தம்பிக்கு அண்ணன் மரியாதை கொடுக்குறான் அண்ணன். அப்படியா?